ஆண்டவர்களுடைய திருசண்டை இந்த மாலை வேளையிலே செம்மன் துயரலானதினுடைய நவநாளை சிறப்பித்திடுவோம் நவம்பர் மாதம் மறித்த ஆத்துமாக்களுக்காய் அர்ப்பணிக்கப்படுகிற இந்த மாதத்தில் நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து உழைத்து மறித்த ஆத்துமாக்களை எண்ணி பார்த்து அவர்களுடைய ஆண்மை ஈடேற்றத்திற்காய்ச்சி தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெறலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான புகழ் குறிய தூய்மை करण की உண்டாகே ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெயர் பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகியவரேங்களுக்காக இதோ ஆண்டவருடைய அடிமை ஒவ்வொரு எனக்காகட்டும் பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பண்ணுகிறேன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இருக்கிறதும் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிமனார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக பெயர் பெற்றவரே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக சிவிப்பமாக உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தாழ்ப்பணிந்து பணிந்து ஜிபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மாலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே என்று என் சுபம் வேலை இன்பதும்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு ஹுதயத்தின் கருத்திகளுக்காகவும் என் பாபங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்திகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆவேன் நவம்பர் மாதம் இம்மாதம் முழுவதும் நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து உழைத்து மறைத்த ஆத்துமாக்களை எண்ணி பார்த்து அவருடைய ஆன்மீக ஈடேற்றத்திற்காய் அர்ப்பணிக்கின்ற இம்மாதத்தில் யாரும் நினையாத ஆத்துமாக்களுக்காய் இதோ கொரோனாவின் தாக்கத்தில் முழுமையாய் குடும்பமாய் இறந்த ஆத்துமாக்கள் போர் சீற்றம் இயற்கை பேரழிவுகளால் இறந்த ஆத்மாக்கள் யாராத ஆத்மாக்களுக்காக நாம் இந்த நப நாளில் இன்றைய நாள் திருப்பலியில் ஒன்றிணைந்து செபித்திடுவோம் சிறப்பாக இந்த யூபிளி ஆண்டில் கருவில் உருவாகி கருகழைக்கப்பட்ட ஆன்மாக்களுக்காக குழந்தைகளுக்காக இறந்து பிறந்த குழந்தைகளுக்காக பெயர் சொல்லப்படாத குழந்தைகளுக்காக அந்த ஆத்துமாக்களுக்காக இன்றைய நாளில் இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக ஒப்பு கொடுத்து கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க बदल वार्ते உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மியான உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளலாம் செம்மண்ணின் தூயபரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளா செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் இறைமகன் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து ஐராவது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரே தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணின் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஆள் உண்மை போட்டுகின்றோம் இதுவரை நாங்கள் செய்த ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் ஓமை தேடி வந்துள்ளோம் பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும் உமை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்றேன் எங்கள் வாழ்வை ஆசீர்வதே ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயரானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக போட்டுகின்றோம் எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக இறைவா உமை போட்டுகின்றோம் எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக இறைவா உமை போட்டுகின்றோம் நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக இறைவா உமை போட்டுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக போற்றுகின்றோம் தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மை நன்மைத்தனங்களுக்காக நன்றி கூறுவோம் இந்த புதியதொரு மாதத்தை இறைவன் நமக்கு கொடுத்ததற்காய் நன்றி கூறுவோம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பத்து மாதங்களை நிறைவு செய்து பதினோராவது மாதத்தில் உழைந்திருக்கின்ற இந்த வேளையில நம்முடைய குடும்பங்களில் வாழ்ந்து உழைத்த ஆத்தமாக்களுக்காய் நாம் சுபிக்கின்ற அருள்வரங்களை ஆண்டவர் பாக்கியத்தை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துவோம் அன்பார்ந்தவர்களை செம்மன் துயிரளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராது விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக அருள்வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் து தெய்வீக வரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய் அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் தூய் அருளானந்தரை எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் திருச்சபையை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறை ஆட்சி வளர செம்மன் தூய் அருளானந்தரைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசிர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் வேண்டுதலால் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே உடல் மன நோயால் வருந்தும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் வேண்டும் வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகின்றோம் இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டைக் கேட்டாராம் நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம் குடும்பத்தின் தேவைகள் மன்றாட்டுக்கள் விண்ணப்பங்கள் சுப கருத்துக்கள் இதை முன்வைத்து மன்றாடுவோம் திருமண ஆசீர்வாதத்துக்காய் மன்றாடுகின்ற பிள்ளைகள் தடைகள் நீங்கி அருள்வரங்கள் கிடைத்திட வேண்டுமென்று சிபித்திடுவோம் குழந்தை வாக்கியத்திற்காய் மன்றாடுகின்ற தம்பதியர்கள் குழந்தைகள் நற்சகமாய் பிறக்கவும் குழந்தையும் தாயும் நற்சுகமாய் இருக்கவும் சுகப்பிரசுவத்துக்காய் மன்றாடுகின்ற தாய்மார்கள் இவர்களுக்காய் வித்திடுவோம் புதிய இல்லிடம் புதிய நிலம் வழமையான வாழ்வு இதற்காய் மன்றாடுகின்ற ஒப்புக்கொடுக்கின்ற கொடுக்கின்ற ஆண்டவருடைய திருப்பாதத்திலே எண்ணி பார்ப்போம் படிக்கின்ற பிள்ளைகள் அவருடைய படிப்பு எதிர்காலம் வேலைவாய்ப்பு வாழ்வு அனைத்தையும் ஆசீர்வாதமாய் கிடைத்திருபி ஜிபித்துடுவோம் இந்த மாதத்தில் நம்முடைய குடும்பங்களில் வாழ்ந்து உழைத்து மறைத்த ஆத்துமாக்களுக்காய் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு கருத்துக்கள் விண்ணப்பங்கள் மன்றாட்டுக்கள் திருப்பலிகள் தியாகம் நிறைந்த ஒவ்வொரு செயல்களையும் யாரும் முடியாத ஆத்துமாக்களுக்காய் இதோ எங்களுக்காய் யார் சுபிக்கின்றார்கள் என்ற நிலையில் இருக்கின்ற ஆன்மாக்களுக்காய் நம்முடைய ஒருத்தல் முயற்சிகள் கருத்துக்கள் விண்ணப்பங்களை ஒப்பு கொடுத்து கருவில் கலைக்கப்பட்ட குழந்தைகளுக்காய் மற்றும் இறந்து பிறந்த குழந்தைகளுக்காய் மன்றாடுவோம் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூய போற்ற பிறகு உமது ஆட்சி வருக உமது திருவிழா விண் உலகில் நிறைவேறுவது போல தாரோ எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை குற்றங்களை எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதை எங்களை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெயர் பெற்றவன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவُم பேர் பெற்றவரே தூய மரியே நிறைவேறிட காவியிலா இருக்கிற எங்களுக்காக இப்போழுது எங்கள் இறப்பின் வலையிலோம் வேண்டிக்கொள்ளோம் ஆமென் தாල් பணிந்து திருதூஜபத்தின்ந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வா வாழ்க வா வா எங்கள் அன்பு தந்தையே எம்மண்ணில் நற்சீரி போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மன் துயரலானந்தருக்கு ஆற்றல் தந்திரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மண்டாட்டுகளுக்கு கனிவாய் செபி சாய் தள்ள வேண்டும் செம்மன் துயரலானந்தன் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவர் ஆயுத இயேசு கிறிஸ்து வழியாக உமையெஞ்சு மன்றாடுகின்றோம் ஆமை விழந்தால் படியிடுவோம் நோயாளிகளை மந்திரிக்கின்ற சிபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு நினய பணய பணத்தவர் அவரே ஆண்டவர் ஆக இஸ் சுண்களோடு இருப்பார் ஆகு இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோம் ஆண்டவரே உடல் நோயால் மருந்தோ ஒமது ஊழியரைப் பாரு நேர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தோறும் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள் வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமென் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் இறைஞ்சி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீர் இப்புலகில் வாழ்ந்த சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நர்சுகோ அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தோம் எம்மை கண்ணோக்கி அருளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தோம் செம்மன் தூய அருளின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் குணம் பெற்றவராக விளங்கிட அருள் தாரோம் ஆமேன் இயேசு கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியர் உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானம் இரக்கம் இவர்களது இல்லங்களில் இடம் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீவுகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது திருப்பயிரில் மகிமை இவர்கள் விலங்கு செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறை சாட்சியான செம்மன் புயரளானந்த தேவீக பரிந்துரையினால் ஆண்டவராக இசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்டு உங்களுக்கு ஒண்ணும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியானவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்ந்து இன்றைய நாள் திருப்பலியானது மத்திய அன்பிய குடும்பங்கள் இணைந்து ஒப்புக்கொடுக்கிறார்கள் மற்றவர்கள் நாம் ஒவ்வொருவரும் ஒரு மிளகு வற்றி வாங்கி நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து உழைத்து மறைத்த ஆத்மாக்களுக்காக பவனையிலே பங்கேற்போம் அருளானதுடைய பாடல்